ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என்ன நாளுன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை. அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் பரபரப்பாக வேலை ஓடுதப்பா. அக்காவும் அதே தான்ப்பா. நேற்று பானையெல்லாம் விளக்காமல் விட்டுட்டேன். அதனால் தண்ணி லாரி வந்துருன்னு சொல்லிட்டு பானையை விளக்கிட்டு இருக்கேன். பானையை விளக்கி பழைய தண்ணி குடத்தை தூக்கி அதில் ஊற்றி குடத்தை விளக்கி அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணி காசை வச்சிட்டோம் அப்படின்னா லாரி திடீர்னு வரும். எப்படி 7 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே வரும். அதுக்குள்ளே நம்ம ரெடியாகி கீழே கொண்டு போய் வச்சிட்டோம்னா அவங்க ஊற்றிட்டு போயிடுவாங்க. காசை வச்சிட்டோம்னா எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றிட்டு போயிடுவாங்கப்பா. அதுக்காக அக்காவை ரெடி பண்ணிக்கிருக்கேன். 12 மணிக்கு படுத்தா கூட நேரம் பத்த மாட்டேங்குது. பாதி வேலையை அப்படியே மறந்துடுறேன் நைட்டு. அதனால் இன்றைக்கி விளக்க கழுவுன்னு சொல்லி அந்த வேலை. இது என்னான்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின். சூடு நல்லா தணிக்கும் மக்களே. அதை தான் பாலில் போட்டு குடிக்க போகிறேன். சூடு ஓவராக இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி டீ குடிக்காமல் பாலில் வந்து கலந்துருவேன். பாலில் கலந்து அப்படி குடிச்சிட்றது. இன்றைக்கி மாம்ஸ் அடுப்படிக்குள்ள வந்துட்டார். என்னன்னீங்கன்னா நைட்டு பால் வாங்காம விட்டுட்டேன். அதனால் வெளியில் போனவர் அப்படியே பால், தயிர், இன்னும் 2 ஜாமான் ஏதோ சொன்னேன், மஞ்சப்பொடி வாங்கிட்டு வந்தார். அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறாரு. வாங்க மக்களே, நீங்களும் பாதாம் பிசின் பால் சாப்பிட்லாம். பாதாம் பிசின் பாலை குடிச்சிட்டு தெம்பா வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன மக்களே, என்ன சமையல் இன்றைக்கி செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தான் போட போகிறேன் அக்கா. இஞ்சி பூண்டு ரெடி பண்ணி வச்சுருந்தது எல்லாம் காலி ஆயிடுச்சுப்பா. எங்கள் அம்மா வந்தப்போ எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இஞ்சி பூண்டை நல்லா சுத்தம் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி 2 பாக்ஸ் தனித்தனியாக வச்சுட்டு போயிட்டாங்க. அது பார்த்திங்கன்னா காலி ஆயிடுச்சு. இது எப்படி தான் காலையில் அவசரத்தில் உட்காந்து அதை நான் வேலை பார்க்கணுமே, அதுக்காக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. பார்த்தா காலி ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த இஞ்சி இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் அந்த வேலை பார்க்கணும். சரி ரைட்டு, நம்ம சாப்பாடை செஞ்சிடலாம். வெஜிடபிள் பிரியாணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீல் மேக்கரும் தயிர் வெங்காயம் வச்சிடலான்னு பார்க்குறேன் லஞ்சுக்கு. அதனால் வேகமாக சாதம் வந்து எனக்கு ஆற வச்சு வச்சிடணும் அப்படின்ட்டார் மாம்சு. ஏன்னா அவருக்கு வந்து பிரியாணியெல்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டார். இன்னைக்கு பிரியாணி வைக்க போகிறேன்னு. சரி வை, ஆனால் சீக்கிரம் வச்சு எனக்கு ஆற வச்சிடணும் டிஃபன் கட்டையிலன்ட்டார். அதுக்காக அது டீயை போட்டோடனே அடுத்தது குக்கரை தான் நான் வச்சேன். சாப்பாடை ரெடி பண்ணிடலாம்.
காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கிட்டு அடுப்பை ஸ்டார்ட் பண்ணோம்னா டக்குன்னு முடிஞ்சிடும். இது ரெடி பண்ணுறது தானே மக்களே அதிகமான நேரம் இழுக்கும் சொல்லுங்கள். அதை முடிச்சுட்டு அடுத்து தயிர் வெங்காயம் ரெடி பண்ண வந்துட்டேன். தயிர் வெங்காயத்துக்கு வெங்காயத்தை நறுக்கிட்டு இருக்கேன். தயிர் வெங்காயம் எங்கள் வீட்டில் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டேங்குது, சும்மா பேருக்கு தான். என் பையன் சுத்தமாக தொடவே மாட்டேன்னா பார்த்துக்கோங்களேன், அவன் தொடவே மாட்டேன். அதனால அவனுக்கு மீல் மேக்கர் வேணுன்ட்டேன். சரி, மீல் மேக்கரும் தயிர் வெங்காயம் பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணி, அதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. சுடுதண்ணில் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு சுடுதண்ணில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ பச்சை தண்ணியில் போடுறேன். சீக்கிரம் நம்ம அப்போ தான் புழிஞ்சு எடுக்க முடியும். அதுக்குள்ளே இங்கிட்டு பூரியும் கிழங்கும் தான் இன்றைக்கி காலை டிஃபனு. பூரியை போட்டுருவோம். நைட்டும் பூரி போட்டோம், அந்த மாவு இருந்துச்சு மிச்ச மாவு, டக்குன்னு பூரியை வேறு காலையிலையும் போட்டாச்சு. அவ்வளோதான், திருப்தியாக சாப்பிட்டுக்குவாங்கல்ல. மீல் மேக்கரு, தயிர் வெங்காயம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனலை.